கருத்துரையாக இந்த இயக்கத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் கண. குறிஞ்சி அவர்கள் உரையாற்றுவார்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பத்து நிமிடத்தில் என்னுடைய உரையை நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். ஏற்கனவே எண்ணற்ற விஷயங்கள் இந்த மேடையிலே பரிமாறப்பட்டிருக்கிறது. பாஜகவை ஏன் நாம் ஒரு பாசிச கட்சி என்று சொல்லுகிறோம் என்பதை பற்றி மாத்திரம் மிக சுருக்கமாக என்னுடைய கருத்தை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். இப்பொழுது இந்தியாவிலே இருக்கக்கூடிய சூழல் என்பது இத்தாலியிலே முசோலினி இருந்த காலகட்டத்திலே இருந்த சூழலை போலதான் இருக்கிறது. முசோலினுடைய வரலாற்றை, அதாவது பாசிசத்தினுடைய தோற்றுவாயாக இருக்கக்கூடிய இத்தாலியிலே என்ன நடைபெற்றது என்பதை உங்களுடைய மேலான கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். மூன்று விஷயங்களை முசோலினி செய்தார். ஒன்று, தனியார் மயத்தை முழுமையாக ஆதரித்தார். இரண்டாவது, கல்வி நிலையங்களிலே மதத்தை போதிப்பதற்கு முழு சுதந்திரத்தை கொடுத்தார். மூன்றாவது, ஆளுநர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்களுக்கு அளவற்ற அதிகாரத்தை கொடுத்தார். இந்த மூன்று வந்து முசோலினி, பாசிசத்தினுடைய தந்தை என்று சொல்லப்படக்கூடிய முசோலினி இத்தாலியிலே செய்த மாற்றங்கள். அதைத்தான் இப்பொழுது பிஜேபி செய்கிறது. நேரடியாக முசோலினுடைய அந்த வாசகத்தை வேத வாக்காக ஏற்று செயல்பட்டவர்கள் ஆர்எஸ்எஸ். அதில் முக்கியமான ஒரு சம்பவத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். நம்ம இப்போ சவர்கரை பற்றி பேசுகிறோம், கோல்வார்கரை பற்றி பேசுகிறோம், ஹெட்கேவாரை பற்றி பேசுகிறோம். ஆனால் இவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக ஒருத்தர் இருக்கிறார், டாக்டர் மூஞ்சே என்று சொல்லப்படக்கூடிய. இந்தியாவில் முதல் முதல்ல இந்த மாதிரியான சனாதன கருத்தியலை வேரூன்றியவர் டாக்டர் மூஞ்சே தான். அந்த டாக்டர் மூஞ்சே நேரடியாக இத்தாலிக்கு சென்று முசோலினியை சந்திக்கிறார். முசோலினியை சந்தித்து அவர்களுடைய நடைமுறை என்ன என்பதை அவர் ஆய்வு செய்கிறார். குறிப்பாக முசோலினுடைய நாட்டிலே இருக்கக்கூடிய இராணுவ பள்ளிகள், அந்த இராணுவ பள்ளிகளிலே எந்த மாதிரியான நடைமுறைகள் இருக்கிறது என்பதை ஆராய்ந்து அதற்கு பிறகு முசோலினியை சந்திக்கிறார். அப்போ முசோலினியை சந்தித்த பொழுது இந்த மாதிரியான உங்களுடைய இராணுவ பள்ளி என்பதுதான் எங்களுக்கு மாடல், அதைத்தான் நாங்கள் எங்களுடைய எதிர்காலத்திலே நாங்கள் கைப்பற்றப் போகின்றோம் என்று சொன்ன உடனே முசோலினி நேரடியாக வாழ்த்து தெரிவிக்கிறார். இது வரலாற்றிலே பதிவான உண்மை. அப்போ அதனுடைய அடித்தோன்றலாகத்தான் இப்பொழுது வருகிறார்கள். அதான் நான் சொல்லக்கூடிய அந்த முசோலினுடைய கருத்தை அப்படியே இவர்கள் வழிமொழிந்து இப்பொழுது நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்று பார்க்கிறோம். அப்போ முசோலினுடைய இந்த கருத்தாக்கத்தை ஆர்கனைசர் பத்திரிகை அப்பொழுது தலையங்கத்திலே வரவேற்று எழுதியது என்பது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று.
அது மாத்திரமல்லாமல் ஹிட்லருடைய இன்னொரு உத்தியும் இவர் பயன்படுத்துகிறார்கள் பாஜக. ஹிட்லரினுடைய அமைச்சராக இருந்தவர் கோயபல்ஸ். அந்த கோயபல்ஸினுடைய கோட்பாடு என்னவென்று சொன்னால், ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருந்தால் அதை உண்மை என்று மக்கள் நம்பி விடுவார்கள் என்பது கோயபல்ஸினுடைய கோட்பாடு. தொடர்ந்து அதைத்தான் ஹிட்லரை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஜெர்மனியிலே அவர் செய்து கொண்டிருந்தார். அதே விஷயத்தை தான் இப்பொழுது இந்த பிஜேபி செய்து கொண்டிருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், ஒரு நாட்டினுடைய ஒரு சமுதாயத்துடைய நான்கு தூண்கள் என்று கருதப்படக்கூடியவை மிக முக்கியமானது. ஒன்று சட்டமன்றம், மற்றொன்று நீதிமன்றம், அதிகார வர்க்கம், நான்காவது ஃபோர்த் பில்லர் என்று சொல்லப்படக்கூடியது ஊடகம். அப்போ அந்த ஊடகத்தை தான் முசோலினியும் ஹிட்லரும் மிக அதிகமாக பயன்படுத்தினார்கள் என்பதை வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். இப்போ அதே ஒரு உத்தியை தான் இவர்கள் இங்கே பயன்படுத்துகின்றார்கள். நான் ஒரே ஒரு கருத்தை மாத்திரம் உங்களுடைய மேலான கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும், அதாவது மோடி ஆட்சி ஏற்றதிலிருந்து அந்த இருபத்தி ரெண்டு வரைக்கும் மின்னியல் ஊடகங்கள், அதே மாதிரி அச்சு ஊடகங்களுக்காக இந்த பிஜேபி அரசு செய்த தொகை என்பது நீங்கள் நம்பக்கூட மாட்டீர்கள், ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை மோடி ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் செய்திருக்கிறது. இது வந்து நாடாளுமன்றத்தில் அவர்கள் ஒப்புக்கொண்ட உண்மை. நாம் ஏதோ ஊடகங்களில் பொய் செய்தியாக வந்ததை நான் இப்போ மேற்கோள் காட்டல. நாடாளுமன்றத்தில் ஒப்புக்கொண்ட உண்மை ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அவர்கள் ஊடகங்களுக்காக செய்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கிறோம். அப்ப இந்த ஊடகங்கள் என்று சொல்லப்படக்கூடியவை அவர்களால் தான் தவிர்க்க முடியாமல் மோடிக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். ஊடகங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஆதாரமாக இருப்பது விளம்பரங்கள். உங்களுக்கு தெரியும், தேர்தலில் பார்த்தோன்னா முழு பக்க விளம்பரம் இருக்குது. அது டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வரும்போது ஒரு ரேட் இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் போகிறதுன்னு சொன்னால் லட்சக்கணக்கான ரூபாய் அதுக்கு விளம்பரம் கொடுக்கணும். இப்போ அந்த விளம்பரங்களைத்தான் ஒரு துருப்புச்சீட்டாக பாஜக பயன்படுத்துகிறது என்பதை பா சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டிபி கார்பரேஷன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி நிறுவனம் இருக்கிறது. அதான் மிகப்பெரிய செய்தி நிறுவனம். அந்த நிறுவனம் வந்து பிஜேபிக்கு ஆதரவாக இல்லாத ஒரே காரணத்திற்காக விளம்பரத்தை நிறுத்தியத காரணத்தினால அந்த டிபி சொல்ல அந்த அந்த அமைப்பானது ஒரு அறிக்கையை வெளியிட்டது. இந்த மோடியினுடைய ஆட்சியின் காரணமாக அவர்கள் விளம்பரத்தை எங்களுக்கு நிறுத்தியதன் காரணமாக ஒரே ஆண்டிலே எங்களுக்கு நூறு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று அந்த டிபி கார்பரேஷன் அறிக்கை வெளியிட்டது என்பதை பார்க்கிறோம். அப்போ அந்த ஊடகங்களுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. அதனால் தான் கருப்பின போராளி மால்கம் எக்ஸ் அருமையாக சொன்னார், ஒரு சமுதாய மாற்றத்திலே ஊடகத்திற்கு மாபெரும் பங்கு இருக்கின்றது. அதை பாவம் செய்து கொண்டு கூடியவனை மகாத்மாவாக மாற்றும், மகாத்மாவை பாவியாக மாற்றக்கூடிய வல்லமை இருக்கின்றது. எனவே முற்போக்காளர்கள் ஊடகத்தை கைப்பற்ற வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார் மால்கம் எக்ஸ். அதை இப்பொழுது முற்போக்காளர்கள் செய்ய வேண்டிய வேலையை இவர்கள் சனாதனவாதிகள் செய்து இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கிறோம்.
தங்களுக்கு எதிராக எந்த விதமான சிறு கருத்தும் வரக்கூடாது என்பதற்கு ஒரு ரெண்டு உதாரணத்தை மாத்திரம் நான் சொல்ல விரும்புகிறேன். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத் கலவரத்தை பற்றி பிபிசி வந்து ஒரு ஆவணப்படத்தை எடுத்தார்கள். அந்த ஆவணப்படம் இவர்களுடைய முகமூடியை கிழித்தெறிந்ததாக அமைந்திருந்தது. எனவே அதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தது மாத்திரமல்லாமல் அது இந்து எதிர்ப்பு குப்பை, இந்து சமூகத்தை வசைபாடக்கூடிய ஒரு குப்பையான ஆவணப்படம் என்று சொன்னார்கள். இது பிரித்தானிய காலனி ஆதிக்கத்தை நிலைநாட்டக்கூடியதாக இருக்கிறது என்று சொன்னார்கள். அது மாத்திரமல்ல நண்பர்களே, இதை தடை செய்தார். தடை செய்ததை கில்டு கில்டு அசோசியேஷன் அது கடுமையாக எதிர்த்தது. அதே மாதிரி ரிப்போர்ட்டர்ஸ் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா அவர்களும் எதிர்த்தார்கள். அது மாத்திரமில்லை தோழர்களே, நியூயார்க் டைம்ஸ் அது வந்து தன்னுடைய தலையங்கத்திலேயே இதை கண்டித்து எழுதியது. பிபிசியினுடைய ஆவணப்படம் என்பதை தடை செய்வது என்பது கருத்துரிமைக்கு எதிரான ஒன்று என்று நியூயார்க் டைம்ஸ் தன்னுடைய தலையங்கத்தில் எழுதியது என்று பார்க்கிறோம். ஆனால் இவர் தடை செய்ததுக்கு அப்புறமும் ஜேஎன்யூ ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்திலே அந்த மாணவர்கள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், அந்த தடையை மீறி பிபிசியினுடைய ஆவணப்படத்தை அவர்கள் பல்கலைக்கழக வளாகத்திலே போடுவதற்கு கடுமையான எதிர்ப்பு கடையிலே அவர்கள் அதற்கு ஏற்பாடு செய்தார்கள். ஆனால் இந்த பிஜேபி அரசு எவ்வளவு கீழத்தரமாக நடக்கக்கூடியது என்பதற்கு ஒரு உதாரணம், அன்றைக்கு பல்கலைக்கழகத்தினுடைய அத்தனை மின்சார இணைப்புகளையும் துண்டித்து விட்டது. பிஜேபி எவ்வளவு கீழாக இறங்கக்கூடும் என்பதற்கு இந்த ஒரு உதாரணம் போதும். பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய மின் இணைப்புகள் அத்தனையுமே அன்றைய இரவு முழுவதும் அது அணைத்து விட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி சித்திக் கப்பனை பற்றி சொன்னார். சித்திக் கப்பன் வந்து ஒரு கேரளா நிருபர். அவர் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த ஹத்ரஸ் என்று சொல்லப்படக்கூடிய இடத்துல நடைபெற்ற அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியும், அதை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. அதுக்காக ரிப்போர்ட் பண்ணுறதுக்காக போகிறார், அவ்வளோதான். உடனே அவரை வந்து அவர் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் அந்த தேவ தேச தேச விரோத சட்டத்திலே கைது பண்ணி இருபத்தெட்டு மாதங்கள் அவர்கள் கைது செய்தார். கைது செய்து சிறையிலே வைத்தார். அது மாத்திரமில்லை, அவருக்கு உடல்நலம் சரியில்லாமல் இருக்கிற பொழுது மருத்துவமனையிலே அவரை அனுமதித்தார்கள். அப்போ மருத்துவமனையிலே அவர் படுக்கையிலே இருக்கின்ற பொழுது படுக்கையிலே கூட அவரை கைவிலங்கிட்டிருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். பிறகு இந்தியா முழுவதும் எதிர்ப்பு வந்ததுக்கப்புறம் இருபத்தெட்டு மாதங்களுக்கு பிறகு அவர் விடுதலை செய்தார். அப்போது அருமையான ஒரு பேட்டி அவர் கொடுத்தார். சித்திக் கப்பன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கேரள ஊடகவியலாளர், என்னை வந்து கைது செய்தார்கள், நான் எல்லா சித்திரவதைகளை அனுபவித்தேன், அதை பற்றி கவலை இல்லை. நான் வந்து ஒரு ஊடகவியலாளன் என்பதற்காக நான் மட்டும் நான் பழிவாங்கப்படவில்லை, நான் ஒரு முஸ்லீம் என்பதற்காக நான் பழிவாங்கப்பட்டேன், அதை கூட நான் தாங்கிவிட்டேன். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை என்னால் தாங்க முடியவில்லை. அது என்னவென்று சொன்னால், என்னுடைய மகன் பள்ளிக்கு செல்லுகின்ற பொழுது அங்கே பள்ளியிலே அவனுடைய மாணவர்கள், அவனுடைய சக நண்பர்களெல்லாம் இவன் ஒரு பயங்கரவாதியினுடைய மகன் என்று சொல்லுகின்ற பொழுது அவன் குமுறி அழுகின்றான். அதை என்னால் தாங்க முடியவில்லை. சித்திக் கப்பனுடைய பேட்டி. அப்போ ஊடகவியலாளர்களை எவ்வளவு கொடூரமாக அவர்கள் நடத்துகின்றார்கள் என்பது இப்போ இதெல்லாம் வெளிவரதே இல்லை.
நாற்பது பேர் ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள நாற்பது ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் மோடி ஆட்சியில். இதெல்லாம் நிரூபிக்கப்பட்ட புள்ளி விவரங்கள். அது மாத்திரமல்லாமல் தொடர்ந்து உங்களுக்கு இதை பற்றி ரொம்ப பிரச்சனை வந்த உடனே என்ன செய்கிறார்கள் என்றால், இவர் உங்களுக்கு தெரியும், பேட்டியே கொடுக்கக்கூடிய கொடுக்காத ஒரு பிரதம மந்திரி மோடி என்பவர். ஆனால் அமெரிக்காவுக்கு இவர் போகிற போது எப்படியோ ஒரு நிருபர் வந்து, ஒரு ஊடகவியலாளர் வந்து ஒரு பேட்டி பிடிச்சிடுறாரு இவர். அப்போ அவர் கேட்குறாரு, இந்த மாதிரி இந்தியாவில் ஊடகவியலாளருக்கு சுதந்திரமே இல்லை, இந்தியாவில் கருத்துரிமை இல்லை, எனவே அதை பற்றி உங்களுக்கு என்ன கருதுகின்றீர்கள் என்று கேட்டபொழுது மோடி சொன்னதான் அவன் எப்பேற்பட்ட நடிகன் என்பது நாம் புரிந்து கொள்ளலாம். அந்த ஊடகவியலாளரிடம் அவர் சொன்னது, கருத்துரிமை அல்லது ஜனநாயகம் என்பது எங்களுடைய மரபணுவில் இருக்கிறது. எப்படி? கருத்துரிமை என்பது எங்களுடைய மரபணுவில் இருக்கிறது, எங்களுடைய இரத்த நாளங்களிலே சுதந்திரம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று அதற்கு பதில் கொடுத்தார். அதற்கு பிறகு இந்த கேள்வி கேட்டவர் யார் என்று விசாரித்து இந்தியன் எம்பசி மூலமாக அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய நெருக்குதல் கொடுத்தார் என்பது ஒரு முக்கியமான கருத்து. இப்போ தொடர்ந்து அது மாத்திரமல்லாமல் தொடர்ந்து இதை மாதிரி ஊடகங்களை பயன்படுத்துவது என்பதை அவரை நெருக்கடி கொடுப்பது, குறிப்பாக அவர்களுக்கு உடல் ரீதியான சித்திரவதைகளுக்குள்ளாக்குவது என்பதை ஒரு உத்தியாக அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அதன் காரணமாக என்னன்னு சொன்னால், நிறைய ஊடகங்கள் தங்களுடைய மனசாட்சிக்கு எதிராக பல செய்திகளை நம்ம ஊடகங்கள் மீது நாம் குற்றம் சொல்கிறோம், அது தவறு என்று சொல்ல முடியாது. ஆனால் பெரும்பான்மையான ஊடகங்கள் முழுக்க முழுக்க அதை நியாயப்படுத்துவதாகவே இருக்கிறது. அப்படிப்பட்ட ஊடகங்களை கோடி மீடியா என்று சொல்கிறோம். கோடி மீடியா என்று சொன்னால் தோடை தொடையிலே அமைந்து அமர்ந்திருக்கக்கூடிய நாய்க்கு நாயை போல விசுவாசமாக இருக்கக்கூடிய ஊடகம், லேப்டாப் ரிப்போர்ட் என்று சொல்கிறோம். அப்போ அந்த மாதிரி தொடையின் மீது இருக்கக்கூடிய அந்த விசுவாசத்தை போல ஊடகங்களை மாற்றி அமைப்பது. அதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், நான் என்ன ஏற்கனவே சொன்னதை போல ஊடகங்களுக்கு மிகப்பெரிய வருவாய் தரக்கூடிய விளம்பரத்தை பயன்படுத்துவது. அது மாத்திரமல்லாமல் இன்னொரு இதுவரைக்கும் இந்தியாவிலே நடைபெறாத ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த ஊடகவியலாளர்களை தாக்குவதற்காக சிவில் உடையிலே அமை அம இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் கேடர்களை வைத்து தாக்குவது, பிசிக்கலாக தாக்குவது, பிசிக்கல் அட்டாக். அப்போ இப்படிப்பட்ட ஒரு இதை இந்த சுதந்திர இந்தியாவில் நடந்ததே கிடையாது. அதாவது போலீஸோடு சேர்ந்து இவர்கள் சீருடை அணிந்து கொண்டு தாக்குறது, அதே மாதிரி அரம்பர்கள் என்று சொல்லப்படக்கூடிய ரவுடி எலிமெண்ட்ஸை வந்து தாக்குவது, இதை பற்றியெல்லாம் நீதிபதி நாரிமன் சொன்னதை மாத்திரம் நான் சொல்ல விரும்புகிறேன். உங்களுக்கு தெரியும், நாரிமன் மிகப்பெரிய ஒரு நீதிபதி. அவர் சொன்னார், ஒருவர் ஊடகவியலாளர் மோடியினுடைய அரசாங்கத்தை விமர்சனம் செய்து பார்த்தால் வெளியே ஒரு நபர் நின்று கொண்டிருப்பார், பிறகு பேசக்கூடியவர் ஒரு காலம் அரசை எதிர்த்து பேச மாட்டார், அதை போல அவர் பார்த்துக் கொள்வார்.
ஒரு நீதிபதியினுடைய கூற்று. அப்பதான் நீதிபதி நாரிமன் குறிப்பிட்டார், அரசாங்கத்தை விமர்சித்து பேசக்கூடிய சுதந்திரத்துக்கு பின்னால் ஒரு ஜனநாயகம் இருக்கும் என்று சொன்னால் அதான் உண்மையான ஜனநாயகம் என்று நாரிமன் குறிப்பிட்டார் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ இது மாத்திரம் இல்லாமல் நாம் ஏற்கனவே நாம் நண்பர்கள் சொன்னதைப் போல அடக்குமுறை கருவிகளை ஏவுகின்றார். குறிப்பாக அந்த தேச விரோத சட்டம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சட்டம், இதை வந்து இதுக்கு முன்னால் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக இருந்த ரமணா அவர் சொன்ன ஒரு கருத்தை மாத்திரம் உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். சுப்ரீம் கோர்ட் இதுக்கு முன்னால் சந்திரசூட்டுக்கு முன்னால் ரமணா இருந்தார், ஆந்திராவுக்காரர். அப்போ அவர் வந்து தேச விரோத சட்டத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவர் நீதிமன்றத்தில் சொன்னது, ஒரு ரம்பத்தை எடுத்து மரத்தை பயன்படுத்தி ஒரு நாற்காலியை செய்வதற்காக அந்த ரம்பத்தை கொடுத்தால் அந்த ரம்பத்தினுடைய உதவினாலே காட்டையே அழிப்பதை போலதான் இந்த தேச விரோத சட்டம் இருக்கிறது என்று சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி தேச விரோத சட்டத்தை குறித்து நீதிமன்றத்தில் பதிவு செய்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ அவ்வளவு கொடூரமான ஒரு நிலை. அதே மாதிரி என்ஐஏ என்ஐஏ பற்றி நான் மற்ற நண்பர்கள் சொல்லாத காரணத்தினால நான் அதை சொல்ல விரும்புகிறேன். இந்தியாவிலே எந்த இடத்தில் வேண்டுமானாலும், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும், எந்த மனிதனை வேண்டுமானாலும், எந்த பின்னணியிலே இருக்கக்கூடிய கட்சியாக இருந்தால் இருந்தாலும் அவர்களை போய் எப்பொழுது வேண்டுமானாலும் கைது செய்யக்கூடிய அதிகாரம் என்ஐஏ இருக்கு. இப்போ மாநில இறையாண்மை என்பதற்கு எந்த விதமான அர்த்தம் இல்லாமல் இந்த என்ஐஏ செய்துவிட்டது என்று பார்க்கிறோம். அதே மாதிரி யூஏபிஏ என்று சொல்லப்படக்கூடிய சட்டம், இந்த யூஏபிஏ என்று சொல்லப்படக்கூடிய சட்டம் ரொம்ப நாளாக இருக்குது. ஆனால் இப்போ மோடி ஆட்சி வந்ததுக்கப்புறம் ஒரு முக்கியமான திருத்தத்தை அதில் கொண்டு வந்தார். அது என்ன என்று சொன்னால், இதுவரைக்கும் அமைப்புகள் நிறுவனங்களைத்தான் தடை செய்வார்கள், தீவிரவாத இயக்கம் பயங்கரவாத இயக்கம் என்று அவர்கள் பத தடை செய்வார்கள். ஆனால் மோடி ஆட்சி வந்ததுக்கு பிறகு அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், தனி மனிதர்களையும் பயங்கரவாதிகள் என்று முத்திரை குத்தி அவர்களை நாம் கைது செய்ய முடியும் என்று ஒரு திருத்தத்தை கொண்டு வந்தார். அது மாத்திரமில்லை நண்பர்களே, போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் நான் நிறைவேற்றப்பட்ட ஒரு செய்தி தொடர்பான ஊடகம் சம்பந்தமான ஒரு மசோதா, அந்த மசோதா வந்து ரொம்ப கொடுமையான கருத்துரிமைக்கு எதிரான ஒரு மசோதா. அதில் என்ன செய்வார் என்று சொன்னால், ஃபேஸ்புக், ட்விட்டர், அதே மாதிரி வாட்ஸ்அப், இதில் எப்பொழுது வேண்டுமானாலும் நாம் அதை குறுக்கிடலாம், தணிக்கை செய்யலாம், அதை முடக்கலாம் என்ற ஒரு சட்டத்தை அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, மிக ஒரு சிலருக்கு மாத்திரம் இந்த ஒரு கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த சட்டம் என்பது மிக கொடூரமாக இருக்கிறது, எனவே அதை நிலைக்குழுவுக்கு அனுப்ப வேண்டும் என்று பார்லிமெண்ட்டில் சொன்னபோது அதை மறுத்துவிட்டு அதை நிறைவேற்றி விட்டார்கள். அப்போ அது மசோதாவாக இருந்து இப்போ சட்டமாக மாறிடுச்சு. ஆனால் இப்போ வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பகிர வேண்டும் என்று அரசாங்கம் கேட்டால் நீங்கள் அதை கொடுக்கவில்லை என்று சொன்னால் இருபத்தையாயிரம் ரூபாய் உங்களுக்கு நட்டஈடு. இதெல்லாம் சட்டமாகவே வந்துவிட்டது என்பதை நான் பார்க்கிறோம். இது மாதிரி ஏராளமான விஷயங்களை நாம் சொல்ல முடியும். இப்போ கடைசியாக அந்த கோவையினுடைய தொழில் நிறுவனத்தை பற்றி மாத்திரம் ஒரு ரெண்டு கருத்துக்களை நான் சொல்ல விரும்புகிறேன். உங்களுக்கு தெரியும், எம்எஸ்பி என்று சொல்லப்படக்கூடிய சிறு குறு தொழில்கள் என்று சொல்லப்படக்கூடியவை தான் இந்தியாவிலேயே வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய அந்த பிரிவு. இந்தியாவில் அரசாங்கத்தினுடைய புள்ளிவிவரத்தைப்படி பன்னெண்டு கோடி எம்எஸ்சி எம்எஸ்எம்இ தொழிற்சாலைகள் இருக்கிறது. அதில் மிக முன்னோடியாக நம்ம திருப்பூர், அதே மாதிரி கோவை இருக்கின்றது. இதில் இரண்டு விதமான மாற்றங்களை மோடி அரசு கொண்டு வந்தது. அதிலிருந்து அந்த தொழிலே நாசமாகிவிட்டது. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் பண மதிப்பு இழப்பு என்று சொல்லப்படக்கூடிய ஐநூறு ஆயிரம் ரூபாய் செல்லாது என்று சொல்லப்படக்கூடிய ஒன்று. அடுத்து ரெண்டாவது ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்றாம் தேதி அன்னைக்கு ஜிஎஸ்டி என்று சொல்லப்படக்கூடிய அந்த சட்டத்தை கொண்டு வந்தது. இந்த இரண்டும் தான் கோயம்புத்தூர், திருப்பூர் போன்றவற்றை நாசப்படுத்திய இரண்டு பொருளாதார நடவடிக்கைகள். ஆனால் என்ன ஆகும் என்று சொன்னால், இதன் காரணமாக மூலப்பொருட்கள் அனைத்துமே கார்ப்பரேட்டுகளுக்கு போயிடுச்சு. அப்போ கார்ப்பரேட்டுகள் வைப்பது தான் உண்மை என்பதாக ஆறிவிட்டது. அதனால தான் இங்கே திருப்பூரில் இருக்கக்கூடிய அறுபதாயிரம் கோடி ரூபாய் ஆண்டுக்கு அது அந்நிய மூலதனத்தை பெறக்கூடிய ஒரு ஊர். அது ஏறக்குறைய நேரடியாகவும் மறைமுகமாகவும் பத்து லட்சம் பேர் அதில் பயன்படுகிறார்கள். அந்த பயன்படக்கூடியவர்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு மிகப்பெரிய சிக்கலில் பொருளாதார நெருக்கடியிலே மாட்டிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு கூலி கொடுக்கக்கூடிய முதலாளிகளாக இருந்தவர்கள் கூலி கொடுக்க கூட முடியாமல் அவர்கள் தொழிலாளிகளாக போய்விட்டார்கள். பல பேர் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்றே பார்க்கிறோம். அப்போ மூலப்பொருளினுடைய அந்த அனைத்து கண்ட்ரோலையுமே கார்ப்பரேட்டுகளிடம் ஒப்படைத்தது தான் இந்த கோவையிலையும் திருப்பூர்லையும் சீரழிப்பதற்கு மிக முக்கியமான காரணம். ஆனால் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூருடைய எக்ஸ்போர்ட் பூரா நூல் விலை ஸ்டாண்டர்டாக இல்லாத காரணத்தினால பக்கத்தில் இருக்கக்கூடிய பங்களாதேஷ், தாய்லாந்து, பாகிஸ்தான் என்ற நாடுகளுக்கு போய்விட்டது. பல கோடிக்கணக்கான ரூபாய் ஆர்டர் அங்கே போய்விட்டது என்பதை நான் பார்க்கிறோம். எனவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மற்றவர்களை காட்டிலும் கோவையில் இருக்கக்கூடிய ம மக்களுக்கு நமக்கு மாபெரும் கடமை இருக்கின்றது. நண்பர்கள் குறிப்பிட்டதைப் போல அண்ணாமலை தோற்பது என்பது நமக்கு ஒரு வெற்றியே அல்ல. அண்ணாமலைக்கு கட்டுத்தொகை டெபாசிட் கூட கிடைக்காமல் செய்வதுதான் கோவை மக்களுடைய மகத்தான கடமை. அதை நாம் நிறைவேற்றும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக திராவிட தந்தை பெரியார் திராவிட கழகத்தினுடைய ராமகிருஷ்ணன் அவர்கள் உரையாற்றுவார்.